யாரோ வந்து ஆளுங்க பாக்குறீங்களா?
யாருமா பாக்குற?
மிகப்பெரிய நாட்டு குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து கட்டிலே கட்டிலே பேர் பட்டு சீர சிறப்பாக வாழ்ந்து வருகிறேன். இந்த பொண்ணான காரை எடுத்து இந்த ஊருக்கு ஏழு மணி என் காரை எடுத்து வச்சு ஒரு ஆம்பளை கொடுக்க முடியலையா? யாரு நீ வர? தனியாரும் வர மாதிரி தெரியல.
யாரும் தெரியலையா?
மாமா வருகிறாரு.
ஓ, உங்க மாமா டாபர் மாமா.
ஆமா,
ஏமா கூப்பிட்டு பாருமா.
மாமா கூட்டு பாக்குறேன். மாமா.
நான் ஒரு டாபருங்க,
நான் ஒரு டாபருங்க,
நான் ஒரு டாபருங்க. ரொம்ப நல்லா படிச்சவங்க நாலு பேரு சொன்னாங்க, நான் ஒரு டாபருங்க.
ஒரு ரொம்ப நல்லா படிச்சவங்க நாலு பேர் சொன்னாங்க, நான் ஒரு
நல்லா படிச்சவங்க நாலு பேரு சொன்னாங்க, நீ ஒரு டாபருடா தம்பி, நீ ஒரு டாபருடா.
யாருடா டாபரு டாபரு?
ஏய் டாபரு,
ஆட உங்க அம்மா டவுன் பஸ் நான் கீழ் போறேன்.
அட அறிவு காட்டுனா நீ தான்டா டாபரு.
ஆட உங்க அப்பா வெள்ள உங்க அப்பா வெள்ளாடு பிடிச்சி நான் வந்து யார் டாபரு?
ஏய் யாரம்மா, நீ தான்டா டாபரு.
ஏய், நான் ஏன்டா நான் என்ன பாடுறேன், நீ என்ன பாடுற?
ஏய் இப்ப என்ன பாட்டு பாடிக்கணும் வந்த நீ?
என்னடா நான் ஒரு டாபருங்க.
நீ தான் டாபரு, நான் எப்படி டாபர் ஆயிடுவேன்?
ஏய், நான் என்ன லைன் பாடினா?
ஏய் நீ உன் அடையாளத்தை புடிச்சு பாடுற, நான் எப்படி டாபர் ஆயிடுவேன்?
நான் ஒரு டாபருன்னு நான் பாடுறேன். ஆமா சரி, நான் தான் டாபர் ஆகிறேன் விடு.
தப்பு இல்ல.
என்ன பணத்தை ஏது பணத்துங்க?
என்னடா டேய்,
சைலன் டேய் என்னத்தான் எல்லாம் கட்டி வரீங்களா போய்? இல்ல ஏறி வழிக்கு அட்டை போட்டு வரீங்களா? என்ன பணத்து ஏது பணத்து நான் தான் டாபர் ஆகிறேன் விடு.
யாரவா இப்ப நீ தான் டாபரு.
ஆ ஆமா ஏங்க என்ன பண்ணது?
இப்ப எதுக்கு வந்திருக்கிற? ஏ என்ன பண்றது?
குழந்தை அழுவது பாரு, தொடையில மண்ணு போட்டு திருவையம்மா. குழந்தை அழுதுன்னு தெரிஞ்சு ஒரு கட்டை பையில போட்டு ஆண்டு மாட்டி தானே ஏமாத்தா செஞ்சு காட்டுங்க சக்காத்திங்களா நீங்க. ஏங்க என்ன பண்ணது?
ஏய் யாரவா,
ரொம்ப ஏழைப்பட்ட குடும்பம்.
ஏய் ஏழைப்பட்ட குடும்பத்துல பிறந்து இப்படி கஷ்டப்படுற நீ என்ன பண்றது?
ஆமா, கஷ்டப்படுறேன். பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சேன்.
ஆ
என்ன பண்ண மேல் படிப்பு படிக்கிறது வசதி கிடையாது.
பன்னெண்டாவது படிச்சுட்டு மேல படிக்கிறது வசதி இல்லை.
பொட்டை படிப்பு பொட்டை படிப்பு படிக்கிறது வசதி கிடையாது.
ஏய் பட்ட படிப்புடா.
ஆ பட்ட படிப்பு பட்ட படிப்பு
டேய் டேய் பார்த்து பேசுறா.
பட்ட படிப்பு படிக்கிறது வசதி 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 கிடையாது.
பட்ட படிப்பு படிக்கிறதுக்கு காசு இல்லை, வசதி இல்லை.
திடீர்னு பட்டணத்துல எங்க பட்டணத்துல எங்க சொந்தக்காரங்க வந்தாங்க. வந்துட்டு ஏன்டா ஏதோ வீட்டுக்கு ஒரே பிள்ளைங்கிற பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சு நான் சு சுத்தி கிடக்கிற ஒரு பட்ட படிப்பு எதனா படிக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
இருக்கிற
கேட்டதுக்கு நான் என்ன சொன்னேன், என்கிட்ட பண வசதி இல்லை, அதனால நான் படிக்காத ஊர் ஊரா ஊர் எல்லாம் சுத்தி கிடக்கிறேன்.
பண வசதி இல்லை. ஓஹோ.
சைலன்ஸ். தலைவலி ஒரு பெரிய கொல்ல போச்சு எனக்கு. கமெண்டா இருக்கலாம். பட்டணத்துல சொந்தக்காரர் வந்தாங்க,
ஏய், பொண்ணை பாக்கிறதுக்கு சொந்தக்காரங்க.
என்ன பாக்கிறதுக்கு வராங்க. ஏன்டா வீட்டுக்கு ஒரே பிள்ளை பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சுட்டு நீ மாத்திரம் ஊர் ஊரா ஊர் எல்லாம் சுத்தி கிடக்குறேன்னு கேட்டாங்க. என்ன பண்ணுறது, பணம் வச்சு கிடையாது, ரொம்ப ஏழப்பட்ட குடும்பம் ஆயிப்பேன், நீங்க எல்லாம் பணம் தரீங்க, நல்லா வசதியா இருக்குன்னு சொல்லி சொன்னேன்.
ஆமா.
ஏன்னா வீட்டுக்கு ஒரே பிள்ளை, உனக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நான் உன்னை படிக்க வைக்கிறேன், பட்ட படிப்புன்னாங்க.
பட்ட படிப்பு படிக்க வைக்கிறேன்னு சொல்றாங்க.
ஆமா, எம்ஏ படிக்க வச்சாங்க என்ன.
ஓ, பட்டம் வாங்கிட்டேன்.
ஆமா, எம்ஏ படிச்சு பட்டம் வாங்கிட்டான்.
அடடே, ஒரு டிகிரி வாங்கிட்டேன்.
இதுதான் பெரிய சிக்கல். எம்ஏ படிச்சு பத்து ஒரு டிகிரி வாங்கிட்டேன், ஆனா வேலை கிடைக்கல, என்ன பண்ணுது ஏது பண்ணு தெரியல.
ஏய், அது மேல போய் படிச்சவனுக்கே வேலை கிடைக்கலாம். அவன் நம்ம இவர் போல பேக் எடுத்து அடிச்சுக்கின்னு எங்கெங்க அடிச்சுன்னு கிடக்குறோம். நம்ம பட்ட படிப்புலாம் படிச்சுட்டு என்னவா பண்றது?
ஆமா ஆமா, திடீர்னு ஒரு நாள் திருப்பி ஊருக்கு வராங்க.
டேய்,
ஏன்டா உனக்கு லட்சக்கணக்கில் படிக்க வச்சு எம்ஏ படிக்க வச்சா நீ திருப்பி ஏன்டா ஊர் ஊரா ஊரா சுத்தி கிடக்கு கேட்டாங்க.
படிக்க வச்ச
என்ன படிக்கிறது, பட்டப்படி படிச்சேன் படிச்சேன் எனக்கு வேலை கிடைக்கல.
கிடைக்க மாட்டுற அப்பெல்லாம்.
என்ன சொன்னாங்க, இப்படியே ஊர் ஊரா ஊர் சுத்தினா உங்க அப்பா அம்மா யாரை காப்பாத்துறது, நீ சும்மா கிடைக்கிறது போய் டாபர் வேலை செய்யலாம். நாங்க என்ன
அறிவு கட்டுன டாபர் வேணா என்ன தெரியுமா?
ஓ டாபர் என்னன்னு தெரியாது,
எனக்கும் புரியல, அதை தெளிவா சொல்லு. நீ தெரியலடா.
டாபர் வேலை என்ன தெரியாதா? ஐயோ, ஏன் கிடக்குற சுதிமதி கட்ட குண்டு மிளகா.
டேய் டேய், நம்ம கம்பெனில எத்தனையோ பேர் இருக்கிறோம் அது போல.
ஓ டாபரா ஏங்க என்ன பச்சலா எம்ஏ
படிச்சது எம்ஏ.
பச்சலா எம்ஏ கூட ஒரு எம்ஏ சேர்த்துக்க உங்க மாமா
என்னடா அது? ஓ, புரோகிர் அப்போ.
உதாகரி என்கிட்ட ஏகப்பட்ட ஐட்டம் தெரியுமா?
டேய் டேய், அப்படியா?
ஆமா, திண்டிவனம் லாட்ஜி, விக்கிரவாண்டி லாட்ஜி, விழுப்புரம் லாட்ஜி நான் தான் சேர்த்து எடுத்துக்கிறேன்.
டேய், அப்படியா?
என்கிட்ட மொத்தம் ஒன்பது பீஸ் இருந்துச்சு.
ஒன்பது பீஸ்
ஒன்பது பீஸ் எட்டு பீஸ் ஊர் மேல விட்டான்.
இப்போ ஒண்ணுதான் வச்சுக்கிறியா?
இப்போ ஒரே பீஸ் எங்க அக்கா ஒருத்தர் இருக்கிறான்.
ஏய், எப்படி இருப்பா ஆளு?
நல்லா பிரிச்சு வளர்த்து ஆட்டு ஆட்டம் இருப்பா. அப்படியே அப்படியே கடிச்சு துண்ணா பட்டுன்னு ஒண்ணு அப்படி குடிக்கணும் வரான் அப்படியே.
அடோ எப்பா. டேய், அப்ப ஒன்னே ஒண்ணு வச்சுன்னு காலத்தை தள்ளுற நீ எப்படி?
ஆமா, ஒன்னே வந்து காத்து தர்றான். இதோ வரையும் எங்க அக்கா போய் பார்த்து வரட்டா.
ஏய், அதை பார்த்துட்டு என்ன தெளிவா வா.
இவ்வளோ கௌரவமா பேசுறியா?
ஏ
போன வாரம் பாஞ்சு ரூபா கொடுத்து எங்க அக்கா கிட்ட பண்ண பணம் இல்லையா?
டேய், கடனை நான் திருப்பி கொடுத்துறேன்டா, கொடுத்துறேன்டா.
சரியா? சரி, வர எங்க அக்கா போய் பார்த்து வரேன். அக்கா!
மாமா பால் சாப்பிடுறியா? பழம் சாப்பிடுறியா? ஜூஸ் சாப்பிடுறியா?
நல்லா இருக்கா மாமா?
நீ போற இடம் தெரியல, நீ வர இடம் தெரியல.
ஆ, எங்க என்ன?
இடத்துல பார்த்துட்டு என் பொண்ணால கார எடுத்து வந்து ஊருக்கு ஏழு மணிக்கு வச்ச மாமா.
ஆ, அப்புறம்
ஒரு ஒரு பொட்டை பசங்க கூட என்ன பார்க்க மாட்டாங்களே.
இந்த மாதிரி துணி தூக்காத, இந்த மாதிரி துணி தூக்கினா பட்டினி தான் வச்சுட்டு வராங்க மாமா.
சபாரி, ஒரு பொட்டை பசங்க கூட என்ன பார்க்க மாட்டாங்க.
ஆ
நான் சாப்பாடு கூட கொடுப்பேன்.
ஐயோ ஆ
எனக்கு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேன் மாமா.
ஐயோ உனக்கு வச்சாங்க அக்கா.
ஏய்
அக்கா நானும் எங்க எங்க போய் கிளம்பி பிடிச்ச கிளம்பி கிடைக்கிறது என்ன பண்ண ஏது பண்ண தெரியல.
ஏண்டா? சரி சரிடா, இப்ப என்ன பண்ணலாம்?
அதனால உங்ககிட்ட சொல்ல வந்தேன். ஆ
ஏய், அடுப்புல வேற போட தூக்குது.
ஆ எந்த அடுப்புல? இந்த அடுப்புல தூங்குது.
ஏய், அடுப்புல பூனை தூங்குதாண்டா அவன்.
இந்த அடுப்புல எந்த அடுப்பு?
ஏய்,
எங்க அக்கா கிட்ட ஒரே ஸ்டவ், அந்த ஸ்டவ் தான்.
அந்த அடுப்புல தானே தூங்குதுன்றாவா?
ஆமா, அந்த ஸ்டவ், அந்த அடுப்பு தானா? அந்த அக்கா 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 எப்படியா போய் ஒரே சொல்லி சொல்றாங்க. எப்படியா முட்டை இதே மாதிரி தான் ஊர் ஊரா ஆச்சியா முட்டையை வச்சிடறாங்க.
ஏய், யாரவன் அடுப்புல பூனை தூங்குதுன்னா என்னன்னு கேட்கணும்.
ஓ அக்கா ஓ
பாரு, என் அடுப்புல வேற ஈர காஞ்சு போச்சு.
ஆ
எனக்கு ஈர ஊத்தலடா, தண்ணி ஊத்தலடா.
ஏன் நீயாச்சும் வாயண்ணா பணங்க நான் சும்மா கூட தருமே தெரியா?
அவரு இங்கெல்லாம் ஊத்த மாட்டாரு.
ஆ அக்கா உன்னை பார்த்துட்டு பின்னாடி வந்து கொஞ்சம் மணிக்கணும் உட்காந்து பாரு.
ஊத்த வேண்டிய இடத்துல ஊத்திட்டாங்க ரெடியா.
மணி உக்கா என்ன ரெண்டு தண்ணி ஊத்துறா?
ஓ நான் நான் தான் என் அக்கா டெய்லி ஊத்துறேன் தெரியுமா? உனக்கு என்ன தெரியும்?
மாமா, நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது.
ஆ அக்கா
எனக்கு கராங்க புட்டு போற வேலை உன் வேலை தான். சரியே பாரு,
கொஞ்சம் கிளம்பி படுத்துக்கிறார் பிறகு ஏதோ படுக்க வருவா. வா வா
யார புடிச்சுன்னு வரையோ எனக்கு தெரியாது.
தெரியாது.
எங்க ராஜா மட்டும் புடிச்சு கூட.
எங்கன வேற ராஜா நான் வாங்கினா பொத்தாங்கிற சும்மா தாங்க வருவா. எங்க ராஜா?
அதோ வராரு பாரு.
ஓ கிராம பேர் ஓத்துறாரா?
ஏய், எங்க அக்கா பக்கத்துல உட்காந்துக்கிறாருடா.
எங்கிறாரு ராஜா மாமா?
அது இருக்கிறாரு. சவாரி, யாரெல்லாம் சொல்லி பார்த்தோம், யாரெல்லாம் கூட்டு பார்த்தோம், யாரும் வர மாதிரி தெரியல.
ஆ ஆ அக்கா இப்படிலாம் நீ கூப்பிட்டா வர மாட்டாங்க.
ஏண்டா யாரேன்னு சொன்னாக்கா?
உன் ரேட்டை சொல்லு. அவங்க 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 கிளப்பி கிளப்பிக்கிட்டு வராங்கன்னு பார்ப்போம்.
அப்படியா?
ஆமா
ஏய், அந்த தாத்தா வராரு கேளண்டா.
தாத்தா தாத்தா அவரா தாத்தா?
ஆ
என்ன உங்க தாத்தா இந்த கூட்டு போய் மாசம் போற காமினா.
சரிடா, வரட்டுமா?
ஆ.